News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் 5 முனை போட்டி நிலவுகிறது. ஆனாலும் இரு கூட்டணிகளுக்கு மத்தியில்தான் கடும் போட்டி அனைத்து தொகுதியிலும் நிலவுகிறது. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், பெரும்பாலும் இந்த முறை நிறைய இளைஞர்கள், இளம் முகங்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இளம் முகமாக பார்க்கப்படக்கூடிய மதுரை வேட்பாளர் திரு சு.வெங்கடேசன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இந்த தொகுதி குறித்தும் அவரது வெற்றி வாய்ப்புகள் குறித்தும் பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம். காவல் கோட்டம், வேல்பாரி அப்படிங்கிற பெயர்கள் உச்சரிக்கப்படும் போதே பின்னாடியே திரு சு.வெங்கடேசன் பெயர் உச்சரிக்கப்படும். பெரிய அரசியல் ஈடுபாடு இல்லாமல் இலக்கியத்தில் மட்டும் ஈடுபாடாக இருந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு இலக்கிய முகம். திடீரென இந்த அரசியல் முகம் அப்படிங்கிறத எப்படி பார்ப்பது? எதன் அடிப்படையில் இது நிகழ்ந்திருக்கு?
இலக்கியம் அரசியல் ரெண்டும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நாணயத்தின் இரு பக்கம் போல தான் எல்லா காலத்துலேயும் வந்திருக்கு. குறிப்பாக 2006வது வருஷம் சட்டமன்ற தேர்தலில் நான் வந்து இதே திமுக கூட்டணியில் மார்க்சிஸ்ட் கட்சியால் திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிட்டேன். அப்போ வந்து கவிதை எல்லாமே எழுதியிருக்கிறேன், நாவல் எழுதலை, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ 2 நாவலோட மீண்டும் ஒரு 13 வருஷம் கழித்து நான் போட்டிடுறேன். ரெண்டாவது, இது நான் போட்டியிடுகிற 4வது தேர்தல். 1997லையும் 2001லையும் உள்ளாட்சி தேர்தலில் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பாக போட்டிட்டுருக்கிறேன். 2006ல் சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டுருக்கிறேன். இது நான் போட்டிட்டுருக்கிற 4வது தேர்தல். மதுரையிலும் மதுரை சார்ந்த இருக்கிறவங்களுக்கு என்னுடைய அரசியல் முகமும் இலக்கிய முகமும் நன்கு தெரியும். மதுரை அல்லாத வெளியில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னுடைய இலக்கிய முகம் வந்து பிரதானமாக தெரியும்.
அப்படி இலக்கிய முகம் தெரிந்து, அதாவது இலக்கிய முகம் வந்து காவல் கோட்டம், வேல்பாரிக்கு அப்புறம் நல்லா தெரிய ஆரம்பிக்குது. அதற்கு முன்பு இருந்த மக்கள் ஆதரவு இல்லை மக்களோட வரவேற்பு களத்துக்கு போகிறதுக்கும் இப்போ களத்துக்கு போகிறதுக்கும் என்ன வேறுபாடை பார்க்குறீங்க?
நிறைய வேறுபாடு இருக்குது. இப்போ வந்து இன்னைக்கு காலையில் வந்து ஒரு குடியிருப்போர் நலச்சங்கத்துக்கு போய் அந்த பொறுப்பாளர்களை பார்க்க போகிறேன். ஆச்சரியமாக சொல்கிறாங்க வந்து அந்த நலச்சங்கத்துடைய தலைவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர், அரசு துறையில் வந்து நீதித்துறையில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கார். கரவேஷ்டிலாம் கட்டாமல் அவர் தான் வந்து என்னை ரிசீவ் பண்ணியே கூப்பிட்டு போகிறாரு. என் கூட வந்து திமுக பொறுப்பாளருக்கு பெரிய ஆச்சரியம், என்ன இவர் இருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தா உட்காந்த உடனே அவருடைய மனைவி வந்து வேல்பாரியோட 2 புத்தகம் கொண்டு கையில் கொடுத்து எனக்கு வந்து ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க அப்படின்றாங்க. அவங்க வந்து அவங்க மனைவி தான் அதை அவங்கள இங்கே கொண்டு வந்து தள்ளியிருக்காங்க. இப்படி எங்கே போனாலும் வந்து குறிப்பாக பெண்கள் வந்து வேல்பாரியோட வாசகர்கள் அவ்வளோ இருக்கிறாங்க, காவல் கோட்டத்துடைய வாசகர்கள் இருக்கிறாங்க. நான் வந்து நீங்கள் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, வைகையை வணங்கி தான் என்னுடைய பிரச்சாரத்தை துவங்கினேன். நான் வைகையை வணங்குற அந்த நிகழ்வுக்காக வைகைக்குள்ளே இறங்கின பொழுது முதலில் வந்து ஒரு வாசகன் தான் வந்து என்கிட்ட வந்து வேல்பாரியை கையில் கொடுத்து கையெழுத்து கேட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை நான் முதல் நாளே பத்திரிகையில் நாங்கள் அறிவிச்சிட்டோம், வைகையை வணங்கி காலையில் பிரச்சாரத்தை துவங்குறோன்னு சொல்லி எல்லா தோழமை கட்சியோட கரையில் திரண்டு வைகைக்குள்ளே அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு நாங்கள் நடந்து போகிறப்ப இவர் வந்து அந்த செய்தியை பார்த்துட்டு என்னை ரொம்ப நாள் பார்க்கணும்னு நினச்சிருக்கிறவர் அந்த புத்தகத்தோடு அங்கே வந்திருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த புத்தகத்தில் கையெழுத்து போட்டுட்டு தான் அதுக்கு பிறகு வைகையை வணங்கி நான் துவங்கினேன்னு வச்சுக்கோங்க. எனவே ஒரு இலக்கியம் சார்ந்த ஒரு வெகுஜன வாசக தரப்பில் இது போயிருக்கிறதுனால ஒரு பெரிய ஆதரவாகவும் ஒரு புதிய பகுதியை ரொம்ப நெருக்கமாக நமக்கு கொண்டு வந்திருக்கு. வேல்பாரி வாசகர்கள் அல்லது காவல்கோட்டம் வாசகர்கள் வாக்களிப்பவர்களாக இல்லை, மிகப்பெரிய வாக்கை சேகரிப்பவர்களாகவும் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம்.
வைகை வணங்குற அந்த நிகழ்வு பற்றி நான் கேட்கணும்னு நினச்சி நீங்களே தொடங்கிட்டதுனால அதை நான் இந்த உடனே அந்த கேள்வி வைக்கிறேன். பொதுவாக அந்த செய்தி வந்த பிறகு ஃபேஸ்புக் மற்ற விஷயங்களை நம்ம பார்த்ததிலிருந்து வரக்கூடிய கேள்வி தான் இது. இடதுசாரிகளை பொறுத்தவரை இது போன்ற சென்டிமெண்ட்ஸ், வணங்குதல் இல்லை இயற்கை சார்ந்த இது ஒரு பண்பாடு சார்ந்த வணங்குதல் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டதை நாங்கள் பெரிதாக பார்த்ததில்லை. இவர் வைகையை வணங்குறார் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் பாரம்பரியமாக உங்களுடைய இது மதுரை சார்ந்ததும் இந்த பண்பாடு சார்ந்ததும் அது கீழடி வரைக்கும் நிறைய விஷயங்கள் பேசலான்னாலும் வணங்கி துவங்க வேண்டும் அப்படிங்கிற முடிவு எந்த இடத்துல பிறந்தது?
அது வந்து மனிதகுல இயல்புங்க. என்னுடைய முன்னோர்களை வணங்குவது, மூத்தோர்களை வணங்குவது ஒரு மிக முக்கியமான பண்பு. அந்த பண்பு இடதுசாரிகளுக்கு இல்லைன்னு சொல்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் வந்து இவங்க வந்து வழக்கம் போன்ற வந்து வெவ்வேறு திருத்தலங்களில் வணங்கி துவங்குறாங்க, தங்களுக்கு பிடித்தவங்க வீட்டுகளில் வணங்கி துவங்குறாங்க. நான் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டோன்னே போய் வந்து முதுபெரும் கம்யூனிஸ்ட் தலைவர் வந்து சங்கரையாவை வணங்கித்தான் வந்து என்னுடைய வேலையை துவங்கினேன். அதே போல் வேட்பு மனு தாக்கல் செய்கிற அன்று காலை வந்து என்னுடைய தமிழாசிரியர் புலவர் இரா இளங்குமரனார், ஒரு மாபெரும் தமிழ் அறிஞர், அவரை வணங்கிட்டு வந்தேன். இதுதானே நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. அறிவையும் அறிவு சான்றோரையும் முன்னோர்களையும் வந்து மிக முக்கியமான சமூக பிரதிநிதிகளை வணங்குதல்ன்றது ஒரு மிக முக்கியமான பண்பு. அந்த பண்பு தான் வந்து அதுதான் நானும் செஞ்சது. வைகையை வணங்குவதற்கு கூடுதல் காரணம் இருக்குது. ஏன்னா நீர் தான் வந்து வாழ்வின் ஆதாரம், நீர் தான் வந்து பண்பாட்டின் ஆதாரம். வைகைன்னு ஒரு நதி இருந்தனால தான் அந்த நதியின் கரையில் இப்படி ஒரு நகரம் உருவாச்சு, அந்த நதியின் கரையில் ஒரு நாகரிகம் உருவாச்சு. இன்னும் சொல்லப்போனால் தமிழ் நாகரிகத்தினுடைய தாய்மடி வைகைன்றது இன்னைக்கு பல உதாரணங்கள் இருக்கு. எனவே வைகையை வணங்குவது வந்து அனைத்தையும் வணங்குவதற்கு சமம் இல்லையா? எனவே வைகையை வணங்கி நான் துவங்கினேன்.
வைகை பண்பாடு போன்ற விஷயங்களை பார்க்கும்போது கீழடியும் உங்களையும் தொடர்புபடுத்தாமல் இருக்க முடியாது. கீழடிக்கு உங்களுக்கு அவ்வளோ நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிறது. இப்போ நாடாளுமன்ற உறுப்பினராக நிற்கிறீர்கள். நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் பட்சத்தில் உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் கீழடி விவகாரம் தொடர்பான பிரச்சனை எழுப்புவதில் என்பது எந்த இடத்தில் இருக்கும்?
மிக மிக முக்கியமான ஒரு இடத்துல இருக்கும். ஏன்னா அது வந்து கீழடின்ற ஒரு கிராமத்தை சார்ந்த விஷயமோ அல்லது மதுரை என்ற ஒரு மாவட்டத்தை சார்ந்த, சிவகங்கை என்ற மாவட்டத்தை சார்ந்த விஷயமோ அல்ல, மொத்த தமிழ் சமூகத்தை சார்ந்த விஷயம். ஏன்னா கீழடிக்கு பக்கத்தில் இன்னைக்கு கீழடி மட்டும் இது வரைக்கும் நம்ம கவனப்படுத்தப்பட்டிருக்கு. கீழடிக்கு பக்கத்தில் ஒட்டி இருக்கிற கிராமங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நேற்று எங்களுடைய தொகுதி அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் அதான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். கீழடி, மாரநாடு, அல்லி நகரம், கொந்தகை, இது நாலும் அடுத்தடுத்த கிராமங்கள். இந்த 4 நகரத்துக்கு, இந்த 4 கிராமத்துக்கும் கீழேயும் அந்த சங்ககால நகரம் இருக்குது. அதுதான் இப்போ நவீன தொழில்நுட்ப ஆய்வுகளில் கிடைச்சிருக்கிற முதல் கட்ட தகவல். எனவே அதை முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்துவது என்பது ஹராப்பா மொகஞ்சதாரோ போல ஒரு பிரம்மாண்டமான ஒரு நகரத்தை மீட்கிற ஒரு விஷயம். இது வந்து தமிழ் நாகரிகத்துக்கு, தமிழ் வரலாற்றுக்கு ஒரு பெரிய சான்றை கொடுக்கும் அப்படின்றதும் தென்னகத்தினுடைய நாகரிக வரலாற்று வளர்ச்சியில் இது ஒரு மிக முக்கியமான சான்று. இந்திய வரலாற்றின் தன்மையவே மறு உருவாக்கம் செய்வதற்கான தேவையை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கிற சான்றாக அது இருக்கும். ஆனால் இன்னைக்கு மத்திய அரசு அதை முழுமுற்றாக கைவிட்டுட்டு ஒரு பைசா அறிவிக்க மாட்டேன்னு போயிட்டார். இப்போ மோடி வந்து தேர்தலை ஒட்டி 4 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து இத்தனை ஆயிரம் கோடி நல ஒரு இத்தனாயிரம் கோடி திட்டங்களை தூக்கி வைக்கிறாரு. ஏன் கீழடிக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து கீழடி ஆய்வை துவக்க வேண்டியதானே? தூக்க மாட்டாரு. எனவே வந்து கீழடியே மத்திய தொல்லியல் துறை ஆய்வை துவக்க வேண்டும் என்பதும், நவீன விஞ்ஞானிகளை கொண்டு, நவீன கருவிகளை கொண்டு, நவீன ஆய்வு முறைகளில் வந்து கீழடியை வந்து நம்ம வந்து பொது வெளிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதும் மிக முக்கியமானது.
கீழடி போராட்டத்தில் அந்த துறை அதிகாரி மாற்றப்பட்ட போது களம் சென்ற போராட்டத்தில், மீட்பு போராட்டத்தில் எல்லாம் இருந்த நீங்கள் நாளை வெற்றி பெறும் பட்சத்தில் அது போன்ற சிக்கல்கள் இல்லாமல் காப்பதற்கான ஒரு கடமை உங்களுக்கு பிறக்கும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பாராளுமன்ற அமைப்பு முறையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் ஒரு மத்திய அரசு, அது உங்களுக்கு ஃபேவரான அரசு வருதா இல்லை எதிரான அரசு வருதாங்கிறத தாண்டி இந்த கீழடி போன்ற விஷயங்கள் இல்லை அவ்வளவு தூரம் அழுத்தங்களை கொடுத்து தடுத்து விட முடியும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான அதிகாரமும் பவர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இப்போ ஜல்லிக்கட்டுக்கு இப்படி ஒரு மத்திய அமைச்சரவை ஒரு ஒப்புதல் கொடுக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோமா? என்ன எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தினால் அந்த அழுத்தத்தை கொடுத்தது. எனவே அரசியல் அழுத்தத்துக்கு எந்த ஒரு கட்சியும் வந்து வந்து இணங்கித்தான் ஆகணும். அந்த அழுத்தத்தை கொடுப்பதற்கு வந்து நிச்சயம் வந்து அது வந்து நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் நடத்த வேண்டிய போராட்டம். கீழடி போன்ற விஷயங்களை அந்த போராட்டத்தை நம்ம நடத்தணும். இப்பயே பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நீதிமன்றம் வந்து 10-12 முறைக்கு மேலே கீழடி விஷயத்துல தொடர்ச்சியாக வந்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்துக்கிட்டே இருக்கு, அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்பயும் மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து மிக நல்ல ஒரு வந்து வழிகாட்டுதலை செஞ்சிருக்கிறாங்க. எனவே நீதித்துறையும் சரி, தமிழ் சமூகத்தினுடைய அனைத்து ஊடகங்கள், நண்பர்கள் எல்லாரும் அதில் வந்து ஒரு நல்ல ஒருமித்த கருத்தோடு இருக்கிறோம். அதாவது கண்ணுக்கு முன்னால் நிகழ்கிற ஒரு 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 அநீதிக்கு எதிராக ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற உணர்வு இருக்குது. கண்டிப்பாக அதாவது இவங்களால என்ன செய்ய முடியும்? ஆய்வை நடத்தாமல் தள்ளிப்பட முடியும். அதான் அவங்களால செய்ய முடியும். நாங்கள் ஆய்வு பண்ண மாட்டோம். இப்போ மத்திய அரசு 2 வருஷமா பண்ணலை, பரவாயில்ல, நான் என்னைக்குனாலும் சரி அதை வந்து பண்ண வைப்போம். அது எவ்வளோ விரைவாக பண்ண வைக்கிற போராட்டத்தை நம்ம பண்ண வைப்போம். அதில் வந்து உறுதியாக இருப்போம்ன்றது எனக்கு மாற்றம்.
மதுரை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இந்தந்த காரணங்களால் என்னால் வெற்றி பெற இயலும் அப்படின்னு சில காரணங்களை பட்டியலிட்டால் எந்தெந்த காரணங்கள் மீதான உங்களது பயணம் வெற்றியாக அமையும் நினைக்கிறேன்?
முதல் காரணம் வந்து இந்த அணி வந்து மிக வலிமையான ஒரு அணி. எங்கள் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அணி வரிசை, இதில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் இருக்குது. இந்த அரசியல் அணி என்பது மிக வலிமையான அணி ஒன்று. இரண்டாவது காரணம் என்பது வந்துட்டு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தொடர்ச்சியான ஒரு தளம், வலிமையான தளம் மதுரை. குறிப்பாக கடந்த காலங்களில் 10 ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் மோகன் அவர்களுடைய நாடாளுமன்ற பணி எளிமையும் நேர்மையுமான பணி, மக்களின் இதயத்தை என்றென்றைக்கும் வந்து அது வந்து கவ்வி பிடிச்சிருக்கு. அது எனக்கு மிகப்பெரிய வந்து கூடுதல் பலத்தை எங்களுக்கு வந்து உருவாக்குது. ரெண்டு. மூன்றாவது, இயல்பாகவே கீழடி, மாமதுரை போன்ற மதுரை சார்ந்த விஷயங்களை தொடர்ச்சியாக கடந்த 10-15 ஆண்டுகளாக தொடர்ந்து நான் பணியாற்றி கொண்டே இருப்பவனால ஒரு பெரிய நடுத்தர மக்கள், அரசியல் கட்சிகளை கடந்த நடுத்தர மக்களுடைய அறிமுகம் வந்து எனக்கு வந்து வலிமையாக இருக்குது. இதெல்லாம் மூன்றாவது காரணம். நான்காவது மிக்க காரணம் உங்களுக்கு தெரியும் வந்து எதிர் அணி என்பது வந்து இன்றைக்கு வந்து ரெண்டாக இருக்குது. அது எங்களுக்கு என்னுடைய வெற்றியினுடைய அளவை இன்னும் கூடுதலாக, வாக்கு வித்தியாசத்தை இன்னும் கூடுதலாக ஆக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மதுரையை பொறுத்தவரை இடதுசாரிகளுக்கான ஒரு வலுவான பேஸ் இருக்குது. சொல்லத்தக்க உணர்வாளர்கள், கட்சியினுடைய தியாகிகள் நிறைய பேர் இருக்காங்க. அது நீங்கள் சொன்ன மோகன், நன்மாறன், லீலாவதி தொடங்கி பலரும் இருக்கிறாங்க. இவர்கள் விட்டு சென்ற பாதையில் இன்றைக்கு நெக்ஸ்ட் அடுத்த தலைமுறைக்கான ஒரு நபராக முன்னிறுத்தப்படும் போது அந்த பாதையில் கடந்து செல்லக்கூடிய பயணம் என்ன மாதிரியான உணர்வை உங்களுக்கு தருகிறது? மக்கள் ரிசப்ஷன் எப்படி இருக்கு?
நான் முதல்ல சொன்ன மாதிரி மக்கள் ரிசப்ஷன் வந்து மிக மிக வலிமையான ரிசப்ஷன். இப்போ இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, மோகன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து முடிந்து அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு 10 வருஷம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி மோகனை சொல்ல முடியுதுல்ல, மோகனை சொன்னால் வந்து அவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு இருக்குல்ல. எனவே அவ்வளவு வலிமையான ஒரு தளத்தை இங்கே உருவாக்கியிருக்கிறாங்க எங்களுடைய முன்னோர்கள். அது KTK தங்கமணினாலும் சரி, அதுக்கடுத்து பி ராமமூர்த்தி, அப்போ 2 முறை மோகன், அதே போல் நன்மாறன் போன்ற பல மக்கள் பிரதிநிதிகள் வந்து எளிமை நேர்மை என்பதுதான் கம்யூனிஸ்டுகளின் அடையாளம் என்பதை உருவாக்கியிருக்கிறாங்க. இது வந்து மிக மிக சாதகமான விஷயம். சாதாரண ஆள் கூட இப்போ என்னை பார்த்துட்டு வந்து ஒருத்தர் வந்து ஒரு சுமைப்பணியாளர் என்னை பார்த்தா மோகனை போல் நீங்கள் வேலை செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து இதுதான் அவங்க சம்பாரித்து வச்சிருக்குது அப்படின்ட்டு ஒன்று. இயல்பாக நமக்கு அந்த பொறுப்புணர்ச்சியை கூடுதலாக ஆக்குது. அது வந்து ஒரு பதட்டமும் ஒரு கூடுதலாக, ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையை வந்து முழுமையாக நிறைவு செய்யணும் நம்ம அப்படின்ற ஒரு பொறுப்புணர்ச்சியை கூடுதலாக உணர வைக்குது. கண்டிப்பாக அது அந்த பொறுப்புணர்ச்சியை நிறைவேற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன்.
மதுரை ஒரு டிப்பிக்கல் நேச்சர் இருக்குது, மாநகரம், நகரம், கிராமம் அப்படின்னு. இது சட்டமன்ற தேர்தலில் சில இடங்களில் கிராமங்கள் முடிஞ்சு போயிடும், மாநகராட்சி தேர்தலில் மாநகராட்சியோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் இந்த 3 வகையான மக்களையும் 3 வகையான வாழ்வாதார மக்களையும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்போ ஒரு எம்பியின் கடமை இது, இதற்காக இவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற பொது அறிவு என்பது கீழே வரைக்கும் போயிருக்கா? அதை ஒட்டி வைக்கக்கூடிய வாக்குறுதிகளுக்கு ஒரு நம்பகத்தன்மை பிறக்கக்கூடியதை நீங்கள் பார்க்குறீங்களா?
இது வந்து தமிழ்நாட்டுக்கே நீங்கள் சொல்கிற விஷயம் புரியும். ஏன்னா நாடாளுமன்றத்துடைய அதனுடைய செயல்பாட்டு தளம் என்ன என்பதை மட்டுமே வைத்துக்கொண்டு பேச முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நான் வந்து தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். எங்களுடைய கூட்டணியினுடைய அகில இந்திய தலைமை ஒரு தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கு, திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. இவையெல்லாம் அரசியலாக அகில இந்திய அளவில் மாநில அளவில் என்ன செய்வோன்றப்ப நாங்கள் வந்து மதுரையில் என்ன செய்வோம் அப்படின்னா நாங்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரோல் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து மதுரையில் ஒரு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 3 தன்மைகள் இருந்தாலும் அதிகமாக ஒரு 60-65% சொல்ல போனால் 70% வந்து நகர் சார்ந்த பகுதியாகவும் ஒரு 30% வந்து கிராமப்புறம் சார்ந்த பகுதியாகவும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வந்து நகர் சார்ந்த பகுதியினுடைய கோரிக்கைகளுக்கு மிக வலிமையான தன்மை இருக்கிற அதே நேரத்தில் கிராமப்புறம் சார்ந்த விவசாய பிரச்சனை என்பது மிக வலிமையான பிரச்சனையாகும். இதையெல்லாம் இணைத்து ஒரு முகத்தை நாங்கள் உருவாக்குறோம். அது வந்து மொத்த மதுரைக்குமான ஒரு மொத்த மதுரையினுடைய வாக்காளர்களையும் அவர்களுடைய தேவையை புரிந்து கொண்ட கோரிக்கைகளாக தான் நாங்கள் வடிவமைச்சிருக்கோம்.
மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறத மிக வலுவாக எதிர்கட்சியில் முன்வைக்கிறாங்க. எதிர்த்தரப்பை நம்ம பேட்டிகள் மூலமாக, நேர்காணல் மூலமாக கேட்கும்போது 2014 ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி கவிழ்ந்தது காரணம் அப்போது பேசப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்கள். இப்போது மோடிங்கிற பிம்பத்தை மட்டுமே தாக்குதலுக்கு உள்ளாக்குறாங்க, அது எங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும் அப்படிங்கிறாங்க. மோடி என்கிற நபரை மட்டுமே குறிவைத்து பேசுவது என்பது அவர்கள் மீது வேறு வகையான குற்றச்சாட்டுகள் இல்லைன்னு புரிந்து கொள்வதா, இல்லை இது ஒரு வகையான யுக்தி என்று எடுத்துக்கொள்வதா?
ரெண்டு விஷயம் வந்து மோடி எதிர்ப்பு அப்படின்றது வந்து இந்த 5 ஆண்டு காலம் வந்து தமிழகத்தில் தமிழக மாநில உரிமை, தமிழர்கள் நலன், தமிழர்களுடைய பண்பாடு என்று எல்லா விதத்திலும் வந்து மோடியும் மோடியின் தலைமையிலான அரசும் இழைத்திருக்கிற அநீதி இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்படி ஒரு அநீதி இழைத்ததற்காக அவங்க வந்து வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கூச்சப்படக்கூட இல்லை. நீங்கள் வந்து கஜா புயலுக்கு வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒரு இரங்கல் செய்தி கூட அனுப்ப மாட்டேன்று ஒரு பிரதமர் ஏன் உறுதியாக இருக்கணும், அவ்வளோ உறுதியாக இருக்கணும்? அப்போ வந்து உங்களை வந்து நான் துச்சமான மதிப்பேன்ற அந்த குணம் இருக்குல்ல, அதுக்கு எதிராக தமிழ் மக்களுடைய உணர்வு வந்து மொத்தமும் இந்த 40 தொகுதிகளிலும் வந்து அந்த உணர்வு வந்து வலிமையாக இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
வேறு சில வாக்குறுதிகள் போன்ற விஷயங்களை எடுத்து பார்க்கும்போது சில கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் தேவைப்படுகிறது. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரை அந்த 72 ரூபாய் குறைந்தபட்ச ஆதார ஊதியம் அப்படிங்கிறத தாண்டி பெரிய அளவுக்கு விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறத ஒரு ட்ரெண்ட் சேஞ்ச் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை இப்போதைக்கு அது அவசியம் இல்லை, தேர்தல் நெருக்கத்தில் பார்த்துக்கலான்ற ஒரு திட்டத்தில் இருக்காங்கன்னு நினச்சிக்கிறதா?
இல்லை, எனக்கு பொறுத்தவரை கவர்ச்சிகரமான திட்டங்களை விட வந்து சாத்தியப்படுகிற திட்டங்கள், அதன் மீது நம்பகமான திட்டங்களை கொண்டு போகிறது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்குற பொழுது இந்த தேர்தலில் வந்து எங்களுடைய அணியினுடைய தேர்தல் அறிக்கை வந்து ரொம்ப நம்பகமான விஷயமாகவும் ஒரு நல்ல ட்ரெண்டாகவும் இருக்குது. வந்து நீங்கள் வந்து மெட்ரோ ரயிலில் இருந்து, நீட் தேர்வு விலக்கில் இருந்து, கல்வி கடன் விலக்கில் இருந்து, 50 லட்சம் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த பெண்களுக்கான வேலைவாய்ப்பு, இவையெல்லாம் வந்து ரொம்ப சாத்தியப்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு செயல் திட்டங்கள். இதை போன்ற நம்பகமான காரிய சாத்தியமுள்ள செயல் திட்டங்கள் தேர்தல் அறிக்கையாக கொடுக்கறது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு ரொம்ப அடிப்படையான தேவைன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
மதுரை மாநில தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வந்து கடந்த நாடாளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுகள் சரியில்லைங்கிற பதிலும் ஒன்று வரும். அப்படி செயல்படுத்தப்படாமல் விடப்பட்ட திட்டங்கள் என்னன்னா உங்களோட பட்டியல் என்ன?
முதல்ல வந்து மதுரைன்றது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனையோ நகரங்களைப் போல இன்னொரு நகரம் அல்ல. இது வந்து தமிழ் பண்பாட்டினுடைய தலைநகரம், தமிழ் நாகரிகத்தின் குடியேறு. எனவே மதுரை வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஹெரிட்டேஜ் சிட்டி, ஒரு வரலாற்று பாரம்பரிய நகரமாக மதுரையை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு நகரம் மதுரை. நீங்கள் வந்து போன முறை வந்து மோடி வந்து வாரணாசியில் போட்டிட்டார். இந்த 5 ஆண்டு காலம் வந்து வாரணாசியினுடைய வளர்ச்சிக்கு வந்து எத்தனை ஆயிரம் கோடி செலவிட்டிருக்காருன்னு பாருங்கள். வாரணாசியவோ அகமதாபாத்தோ நான் வந்து குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் மதுரை அது ரெண்டையும் கடந்த வரலாற்று தடயங்களையும் பாரம்பரியங்களும் கொண்டது. கண்டிப்பாக இந்த நகர் மதுரைக்கு அப்படி ஒரு வரலாற்று பாரம்பரிய நகரம் என்ற அறிவிக்கு வந்தால் அது மத்திய அரசும் சரி, யுனெஸ்கோ போன்ற நிறுவனங்களும் சரி, மிகப்பெரிய ஒரு கவனிக்கப்பட்டு ஒரு பெரிய நிதி இங்கே வரும். இதை ஒட்டிய மதுரையினுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்களிப்பாகவே இருக்கும். எனவே அது மிக முக்கியமான விஷயம். அப்படி ஒரு அங்கீகாரம் மதுரைக்கு கிடைப்பதற்கு கண்டிப்பாக வந்து என்னை போன்றவர்கள் வந்து தேவை அப்படின்னு மக்கள் வந்து இயல்பாக கருதுவாங்க. அதில் உண்மையும் இருக்குது அப்படின்னு தான் நான்.
தொல்லியல் ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் தமிழகம் முழுவதும் பல இடங்களில் பல தடயங்கள் கிடைச்சிருக்கு. அது நீங்கள் கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சாவூர் தொடங்கி தூத்துக்குடி பல இடங்களில் கிடைச்சிருக்கு. ஆனால் மதுரையில் அது தொடர்பான பேச்சும் உங்களை போன்ற செயல்பாட்டாளர்கள், இதற்கு முன்பு செயல்பாட்டாளர்களாக இருக்கக்கூடியவர்களோட இதுவும் மதுரையை சற்று உயர்த்தி பிடிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை அப்படி உயர்த்தி பிடிப்பதற்கான வரலாற்று தடயங்கள் 100% இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, மதுரையை உயர்த்தி பிடிக்கணும்னு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஒன்றை உயர்த்தி ஒன்றை தாழ்த்தி இல்லை. காவிரி கரையும் பொருணை கரையும் வைகை கரையும் ஒன்றை ஒன்று உயர்ந்தது ஒன்று தாழ்ந்தது அப்படின்ற அர்த்தத்தில் நம்ம எப்பயும் பேசினதில்ல, அப்படி பேசவும் கூடாது. ஒன்று இயல்பாக இன்னைக்கு வந்து இயல்பாக நமக்கு கிடைத்திருக்கிற சான்றுகள், சங்க இலக்கியங்கள் இருக்கிற குறிப்புகள், தொல்லியல் சான்றுகள் எல்லாவற்றிலும் வந்து வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து 1,10,000 கல்வெட்டு இந்தியாவில் இருக்குது. அதில் வந்து 65,000 கல்வெட்டு தமிழ் மொழி சார்ந்த கல்வெட்டு. அதில் காலத்தால் மிக பழமையான கல்வெட்டுக்கள் அப்படின்னு பார்த்தா தமிழ் பிராமி கல்வெட்டு, அது 33 இடத்துல கிடச்சிருக்கு. அந்த 33 இடத்துல 24 இடம் வைகை கரையில் இருக்குது. அப்போ வந்து இயல்பாக வந்து அதனால தான் வந்து சங்க இலக்கியத்தில் வேறு எந்த நதியையும் பற்றி பேசுகிற சங்க இலக்கியம் வந்து நதி பேர் மட்டும்தான் சொல்லுது, வைகை மட்டும்தான் தமிழ் வைகை என்று சொல்லுது. இந்த சங்க இலக்கிய குறிப்பை இந்த தொல்லியல் ஆதாரத்தோடு இணைக்கி பொழுது ஒருவேளை இந்த தமிழ் நாகரிகத்தினுடைய ஆதி நிலமாக எல்லா நதிக்கரையிலும் தான் நாகரிகம் உருவாகுது. ஸோ வைகை நதிக்கரையில் இந்த நாகரிகம் உருவாகியிருக்கலாம் என்பதனால தான் நான் வந்து வைகை நதிக்கரை நாகரிகம்னு அந்த நூல் எழுதினேன். அந்த நூலை இந்த இலக்கியம் சார்ந்தும் தொல்லியல் சார்ந்தும் என்னுடைய கருத்துக்கள் நீண்ட காலம் இருக்குது. ஆனால் அதை வந்து துணிந்து அப்படி சொல்வதற்கான ஒரு பெரிய சான்று எனக்கு கிடைக்கல. கீழடி அகழாய்வுக்கு பிறகு துணிந்து நம்மால் சொல்ல முடியும் என்று நான் சொல்கிறேன். எனவே வந்து இது உண்மையை கண்டறிதல் தானே தவிர மற்றொன்றை குறைத்து மதிப்பிடுதல் அல்ல.
ஒரு தேர்தலோட வெற்றி தோல்வியில் அதற்கு முந்தைய தேர்தலோடைய அரித்மெட்டிக்ஸை வைத்து பார்ப்பது இயல்பான ஒரு கணக்கீடு தான். அப்படி இந்த தொகுதியினுடைய அரித்மெட்டிக்ஸை வைத்து பார்க்கும்போது கடந்த தேர்தல் அதிமுக வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டும் பிற எதிர்க்கட்சிகள் வாங்கியிருக்கிற ஓட்டுக்கும் ஒரு பெரிய சாலிட் டிஃபரன்ஸ் இருக்கிறது. இந்த முறை இந்த எதிர்க்கட்சிகளாக ஒன்றாக இருக்காங்க, தனித்தனியாக போட்டியிட்டு காங்கிரஸ், திமுக, உங்கள் கட்சிகள் பலரும் இன்னைக்கு ஒன்றாக இருக்கிறாங்க. இதே அரித்மெட்டிக்ஸ் இதே தேர்தலில் ரிப்பீட் ஆச்சு அப்படின்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குமா, இல்லை இந்த அரித்மெட்டிக்ஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த விஷயம் நீங்கள் வந்து அதே அரித்தமெட்டிக் கணக்கு பார்த்தாலுமே இப்பொழுது நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் இந்த 6 தொகுதியில் திமுக அணி வாங்கியிருக்கிற வாக்கு, அதிமுக வாங்கியிருக்கிற வாக்கு, அன்றைக்கு வந்து வந்து மக்கள் கூட்டணி வாங்கியிருக்கிற வாக்கு, இதில் இருக்கிற ஒரு கட்சியை தவிர 3 கட்சி இன்றைக்கு திமுக அணிக்கு வந்துச்சு. வந்து இது எல்லாம் சேர்ந்த பொழுது இந்த அணி வந்து பலமாக இருக்குது. எதிர்த்தரப்பில் இருந்த அதிமுக இன்றைக்கு வந்து 2ஆக மாறி இருக்கு. இந்த அரித்தமெட்டிக் கணக்கை நீங்கள் போட்டு பாருங்கள், இதுவே வந்து மிகப்பெரிய வெற்றியை எங்களுக்கு கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, அன்னைக்கு இருந்த சூழல் அல்ல இன்றைக்கி இருக்க சூழல். ஒரு பக்கம் வந்து மோடி அதனால் ஏற்பட்டிருக்கிற பாதிக்கப்படாத பகுதியே இல்லை அப்படின்றத சொல்லலாம். இன்னொரு பக்கம் எடப்பாடி, அன்றைக்கு வந்து ஜெயலலிதா இருந்தாங்க, அதனுடைய ஆற்றலுடனான ஒரு அரசியல் இருந்தது. இன்னைக்கு வந்து எடப்பாடியுடைய அரசு வந்து எவ்வளவு பெரிய ஒரு அசூயையை தமிழ்நாட்டுக்கு உருவாகியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எனவே இது வந்து மிகப்பெரிய ஒரு அலையை உருவாக்கியிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். நான் இப்போ வாக்காளர்களை சந்திச்சுருக்கிற பொழுது ஒரு பெரிய அலை தான் இந்த அணிக்கு இருக்குது.
நீங்கள் அலை பெரிய அலை இந்த அணிக்கு இருக்குது அப்படிங்கிற சொல்கிறத ஒரு புறம் வைத்துக்கொண்டாலும், மதுரையை பொறுத்தவரை பிற நகரங்கள் இல்லாத ஒரு விஷயம், அதிக அளவிலான அமைச்சர்கள் இங்கே இருக்கிறாங்க. அது செல்லூர் ராஜா இருக்கலாம், உதயகுமாரா இருக்கலாம், இல்லை ராஜன் செல்லப்பா போன்ற ஏற்கனவே அமைச்சராக இருந்த நபர்களாக இருக்கலாம். ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டரியல் லாபி என்பது மதுரை இதில் இருக்குது. அப்போ இயல்பாகவே ஒரு ஓட் பேஸையோ இல்லை ஒரு ஸ்ட்ரென்த்தையோ கூட்டுவதற்கான சூழல் இருக்கும். அதை களத்தில் நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்கிற அதே பவர்ஃபுல் லாபி எப்படி அதிமுக இருக்கோ அதே போல் வந்து டிடிவி தினகரன் அவர்களும் வந்து மதுரையில் தானே அவருடைய கட்சியுடைய முதல் மாநாட்டை நடத்தினார். அந்த பவர்ஃபுல் லாபியில் அவருக்கும் ஒரு பகுதி இருக்குல்ல. இப்போ வந்து இயல்பாக அது இருக்குது. அதே ரெண்டாவது, நீங்கள் வந்து அதிமுக வேட்பாளர் தேர்வு செய்த பொழுது நடந்த விஷயங்கள் எல்லாம் பத்திரிகையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனவே வந்து நீங்கள் சொல்கிற அந்த தோற்றமெல்லாம் கலைந்து போயிடுச்சு அப்படின்றத களத்திலும் நாங்கள் பார்க்குறோம்.
வழக்கமாக இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக ஒரு கேள்வி முன்வைப்பேன், அதே கேள்வி உங்களோட முன்வைக்கிறேன். ஆனால் ஒரு வரியில் அதற்கு எனக்கு பதில் வேணும். திரு சு.வெங்கடேசன் ஆகிய உங்களுக்கு மதுரை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் ஏன்?
மதுரைக்காக.
மதுரையை தாண்டி உங்கள் கூட்டணிக்கு, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தமிழக மக்களும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மக்களும் வாக்களிக்க வேண்டும் என்றால் ஏன்?
மோடியிடமிருந்து நாட்டை காப்பாற்றுவதற்காக.
பரபரப்பான பரப்புரைகளிலும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட பயணம் தொடர்ச்சி வெற்றியாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.